இன்றைய பாசுரம் வந்து மிகவும் ஒரு அற்புதமான பாசுரம். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாசுரம். அம்மாவுக்கு வந்து விளக்கேற்ற நிறையா பிடிக்கும். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள் தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ ரெம்பாவாய். இதுக்கு வந்து என்னோட பொய்ட்டிக்கல் ஒரு small explanation. In a palatial place you're sleeping with lights dazzling and incense lingering. Oh, my uncle's daughter, please open the precious door. Adorned with beautiful gems, my auntie, can you just wake her? Is she unable to hear or speak? Is she tired or magically struck? Mayan or Madhavan or Vaikuntan like these, can't we sing his names with ease? So இங்கே வந்து ஒரு முக்கியமான ஒரு பாசுரம் வந்து இந்த 9ஆம் நாள் பாசுரம். நேற்று வந்து ஆண்டாள் வந்து கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோபிகையை எழுப்புறாங்க, கோதுகலமுடைய நங்காய் தான். இன்று அவங்க எழுப்புறது வந்து ஒரு நித்திய சூரி மாதிரி ஒரு கோபிகை. அதாவது நித்திய சூரிகள் போல எல்லாமே பகவானுடைய ஒரு ஒரு அவர்தான் வந்து தன்னை பார்க்கணும், அவர்தான் வந்து தன்னை ரட்சிக்கணும் அப்படின்ட்டு சீதா பிராட்டி போல ஒரு நித்திய சூரின்னா அவங்க வந்து சரணாகதியில ரொம்ப எக்ஸ்ட்ரீம், அதாவது அவ்வளோ ஒரு சரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு லெவல்ல இருக்கிற நித்தியசூரிகள், ஒரு பாகவத உத்தமர்கள், பாகவத உத்தமர்கள்னு சொல்லலாம் நம்ம. ஸோ அந்த மாதிரி ஒரு பொண்ணை ஆண்டாள் இப்போ எழுப்புறாங்க. அந்த பொண்ணு எப்படி தூங்கிட்டு இருக்கான்னா, தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, ஒரு மிக அழகான அற்புதமான ஒரு மாடம். அவ்வளோ என்ன மாணிக்கங்கள் இருக்கு, முத்து இருக்கு, பரல்கள் இருக்கு. அவ்வளோ அழகான மாடத்துல சுற்றும் நல்லா விளக்கெரியும் பொழுது தூங்குறா. அப்படின்னா என்ன? ஆத்மா அனுபவம் உள்ள ஒரு பொண்ணு, ஆத்மா அனுபவத்தின் எல்லையை கடந்தவள். நம்ம வந்து லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்குவோம். அந்த பொண்ணு ஜொலிச்சுன்னு இருக்கிற அந்த மாளிகையில தூங்கிட்டு இருக்கா. தூபம் வந்து கமழறது, நல்லா வந்து அந்த அந்த ஸ்மெல் இருக்கு, அந்த ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கு. தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும். அந்த மாதிரி ஒரு இடத்துல கண் வளரும். கண் வளரும்னா இந்த மாதிரி தூங்கும்.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கிறிய தூபம் கமிழ துளியன் மேல் கண் வளரும் மாமான் மகளே. இந்த பாசுரத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அந்த மாதிரி ஒரு பொண்ணோட நம்ம ரிலேட்டிவாக இருக்கணும்னு ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க. நம்மளோட கூட பிறந்தவங்க, பிளட் ரிலேஷன், நம்ம அப்பா அம்மா, குழந்தைகள், இது மட்டுமே வந்து நம்ம வந்து குடும்பம் அப்படின்னு நினைக்காம, அதாவது இன் ஒன் வே வந்து அது உடலால் வரும் ஒரு சொந்தம் நம்ம பிறக்கும்போது அந்த பிளட் லைன். பட் பாகவத உத்தமர்களோட இருக்கிற சொந்தம், பாகவத உத்தமர்கள் அவங்களோட தான் வந்து நம்ம வந்து ரிலேஷனாக அவங்கள நினைக்கணும் அப்படிங்கிற அந்த முக்கியமான ஒரு விஷயத்தை இங்கே ஆண்டாள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்களாம் யார்? உன்னோட உண்மையான ரிலேஷன், பகவானுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. அவங்க என்ன காஸ்ட்டு, என்ன ரிலீஜன், என்ன க்ரீடு எல்லாத்தையும் தாண்டி உத்தமமான பக்தியை உடையவர்கள். அந்த பக்தியை உடையவர்கள் தான் வந்து ஃபர்ஸ்ட் லெவல் நமக்கு ரிலேஷன் அப்படிங்கிறதும் இந்த பாசுரத்தில் சொல்லப்படுகிற உண்மை. அவங்கள வந்து மாமான் மகளே அப்படின்னு அழைக்கிறாங்க ஆண்டாள். அந்த பொண்ணோட தான் ரிலேஷன்ஷிப் சொல்றாங்க. மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திருவாய். நீ நினைச்சேன்னா அந்த அந்த வந்து பாகவத உத்தம பக்தியை அந்த அந்த கதவை உன்னால தான் திறக்க முடியும். Very close to his heart. So அந்த மாதிரி ஒரு நித்திய சூரிய பக்தி, பாகவதோத்தம பக்தி. மாமான் மகளை மணிக்கதவம் தாழ்த்திருவா, மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள் தான். ஆண்டி நீங்க வந்து அதான் அந்த பொண்ணோட அம்மாவை நீ அவளை எழுப்புவீரோ, உன் மகள் தான் செவிடோ அனந்தலோ ஏம துயில் மந்திரப்பட்டாளோன்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன நினைப்போம்? என்னடா அது செவிடோ, அவ என்ன செவிடா அப்படின்னு. பிறர் குற்றங்கள் மற்றவங்க சொல்லும் பொழுது அந்த குற்றத்தை கேட்டுக்காம அவ வந்து எப்படி இருக்காளாம்? செவிடா இருக்காளாம். வெளியில வந்து மற்றவங்களை பத்தி குத்தம் சொல்ல மாட்டேங்கிறாளாம். அங்க வந்து அவ ஊமையா இருக்கா. ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமா என் அவ வந்து இந்த மாதிரி அந்த எக்ஸ்டர்னலா புலன்களா இருக்கிற அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ்க்கெல்லாம் வந்து அவ அதை தடுத்து அந்த புலன்களை அடக்கியவள். மற்றவங்க குற்றத்தை எப்ப பாரு கேட்டுக்கிறது இல்லை, குற்றத்தை சொல்றது இல்லை. இதெல்லாம் வந்து அவளோட அந்த மாதிரி இருக்கணும். அந்த ஆமை போல, ஆமை வந்து இதெல்லாம் அடக்கும். அது போல இது பகவத்கீதையிலையும் வரும். பிறரை பற்றி குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கிறது, இல்லைன்னா மற்றவங்க அதை சொல்லி கேட்கறது, குரூப் ஃபார்ம் பண்ணுறது, பாலிடிக்ஸ் பண்ணுறது, கடவுளுக்கு பிடிக்காத எல்லா வேலையும் சேர்த்து பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, அவ என்ன இப்படி தூங்கிட்டு இருக்காளே, அவளோட ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப், அவளோட ஒரு சங்கல்பம் வாங்குவது எப்படி? அவ பாட்டு மந்திரம் போட்ட மாதிரி தூங்குறாளே, இல்லை அவ டயர்ட் ஆயிட்டாளா அப்படின்னு சின்ன பொண்ணா நம்மள ஆண்டாள் வந்து அவளை பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ அனந்தலோ எல்லாம்.
மாமாயன் மாதவன் வைகுந்தன், ஒரு ஒரு பேருக்கும் ஒரு ஒரு மீனிங். மாமாயன் அவன் யாரு? மாயன், எளிமையானவன். அந்த கோபிகளுக்கும் வந்து அவ்வளோ நிறையா லீலைகள் பண்ணாலும் டக்குன்னு அவர்களோட எளிமையா இருக்கார் பார்த்தீங்களா, சும்மா மாடு மேய்ச்சிட்டு. மாமாயன் மாதவன், ஸ்ரீ மகாலட்சுமியின் கணவன் என்கிறதுல வந்து அது மாதவன் அப்படிங்கிற அந்த திருநாமம் இங்க சொல்லப்படுகிறது. வைகுந்தன், வைகுந்தன்கிறது வந்து அவரோட மேன்மையை உணர்த்தும் ஒரு பெயர். ஸ்ரீ அதான் வைகுண்டத்தில் இருக்கும் எம்பெருமான் வைகுந்தன் என்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவா. இந்த மாதிரி பலவிதமான திருநாமங்களால் அவனை வந்து நம்ம சேரணும், நம்ம போய் பார்க்கணும். நீ தூங்காத நங்கையே, நீ தூங்காத பாகவதோத்தமளே, பாகவத உத்தமவளே, நீ தூங்காத நித்தியசூரி போன்றவளே, எங்களையும் கொஞ்சம் கூட்டிட்டு போமா, எங்களையும் உன்னோட சேர்த்துக்கோயம்மா, நாங்கள் ரொம்ப சாதாரண நிலை இருக்கோம், நீ எந்த நிலைமையில இருக்கன்னு முதல்லயே சொல்லிட்டேன். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கில் தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும். யோகிகள் நித்தியசூரிகள் எப்படி இருப்பாங்க? உலகத்துல இருக்கிறவங்க தூங்கிட்டு இருக்கிற டைம் அவங்க விழிச்சிருப்பாங்க, உலகத்துல இருக்கிறவங்க விழிச்சிருக்கிற டைம்ல அவங்க தூங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த என்ன சொல்றாங்க, அந்த ஆத்மானுபவத்தை அடைந்தவள் அவளுடைய ஆத்மாக்கு வந்து இது குத்தம், இது குறை, இது தப்பு, இது ரைட்டு, இது பேடு, இது குட், இதெல்லாத்தையும் தாண்டியவள் அப்படிங்கிற அந்த அற்புதமான உண்மையை வந்து இந்த பாசுரம் சொல்லுது. அந்த வெளிச்சம், அந்த ஆத்மானுபவ வெளிச்சம், அப்படிப்பட்டவளோட ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிக்கணும். அவங்க தான் ட்ரூ ரிலேட்டிவ்ஸ். ஒரு குரு அப்படின்னு சொல்கிறோம் ட்ரூ ரிலேஷன். இது மாதிரி பாகவத உத்தமளோட வந்து ரிலேஷன். ஏன் அவர் ரிச்சா இருக்கலாம், புவரா இருக்கலாம், அவ பார்க்க எப்படி வேணா இருக்கலாம், அவளுக்கு என்ன பதவி இருக்கலாம், பதவி இல்லாம இருக்கலாம். ஆனா அவ பாகவத உத்தமவளா, அவ தான் வந்து நமக்கு நிஜமான ஒரு ரிலேஷன் அப்படிங்கிறத. அதனால தான் வந்து கிளி இன்னைக்கு ரொம்பவே எவ்வளோ சத்தம் பாருங்க, எவ்வளோ ஒத்துக்குது பாருங்க. ஸோ இப்படிப்பட்டவளோட நான் ஒரு ரிலேஷன்ஷிப்னா நான் வந்து அவளை மாமன் மகளே என்று அழைக்கிறேன். ஸோ இங்கே வந்து நப்பின்னையும் சொல்றதா நம்ம எடுத்துக்கலாம். நப்பின்னை என்பவள் நீலாதேவியின் அம்சமாக கூறப்படுகிறாள். அவள் வந்து குற்றம்னா என்ன அப்படின்னு பகவானை கேட்பாளாம். குற்றமா அப்படின்னா என்ன? ஸ்ரீ பூ நீலா சமேதல நீலாதேவியின் அம்சமாக நப்பின்னையை திருமணம் செய்வதற்காக எம்பெருமான் வந்து 7 காளைகளை அடக்கினார்னு சொல்வாங்க. ஸோ அப்படியும் இதை எடுத்துக்கலாம். இங்கே சொல்லப்படும் திருநாமத்தில் மிக அந்த துவாதச நாமங்கள் மாதவன் என்ற நாமமும் வைகுந்தன் என்னும் திவ்ய தேசம், அதான் நம்ம போய் அடையும் திவ்ய தேசம் வந்து வைகுண்டம், அதுவும் சொல்லப்படுகிறது. எல்லோருக்கும் மார்கழி மாதம் 9ஆம் நாள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.